ஹாய், வணக்கம். உங்ககிட்ட பழைய விஜிஏ கனெக்டர் மட்டும் இருக்கிற மாதிரி மானிட்டர் இருக்கா? சும்மா கிடக்கா? பழசுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா எடைக்கு தான் வாங்கிக்குவாங்க. அது யூஸ் இல்லாமல் கிடைக்கும். ஆனால் அதை பயன்படுத்தி இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் சூப்பராக வீடியோ பார்க்கலாம். ஜஸ்ட்டு ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து கொஞ்சம் பெட்டராக பார்த்தா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு பக்காவான செட்டப்பில் லேட்டஸ்ட்டாக நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், கனெக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து அமேசான் ஃபயர் ஸ்டிக்கு. இது வந்து விஜிஏ டு ஹெச்டிஎம்ஐ கன்வெர்டர். இந்த கேபிள் பாருங்கள், male or female V type charger pin. இதில் பவர் கொடுத்துட்டு இதில் பவர் எடுத்து நீங்கள் ப்ரைம் ஸ்டிக்கில் சொருகிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பென் ட்ரைவ் சொருகிக்கலாம். இப்போ பக்காவாக நீங்கள் பென் ட்ரைவ் யூஸ் பண்ணியும் அந்த மானிட்டரில் வந்து படம் பார்த்துக்கலாம். அமேசான் ப்ரைம் ஸ்டிக் யூஸ் பண்ணியும் உங்களுக்கு latest OTT platform install பண்ணி உங்களுக்கு இப்போ பக்காவாக யூஸ் பண்ணிக்கலாம். ரிமோட்டு அமேசான் ப்ரைம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு தாராளமாக தெரியும் இது எப்படின்னு. ப்ளூடூத் கனெக்டர் தான். எல்லா பொசிஷன்லேயும் வச்சுட்டு இப்படி வச்சுக்கிட்டே கூட யூஸ் பண்ணலாம், இப்படி வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணலாம், எப்படி வச்சுக்கிட்டு வேணாலும் யூஸ் பண்ணலாம். இப்படி நேராக நீட்டி தான் ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும் அப்படின்னு இல்லை. ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணுங்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் ஆஃப் பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, இதன் மூலமாக வந்து அமேசான் ஃபயர் ஸ்டிக்கை நீங்கள் ஆஃப் பண்ண முடியாது. இது வந்து டிவி கண்ட்ரோல் மட்டும்தான். அது வந்து டைரெக்டாக வந்து பவரை தான் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், பக்காவாக இருக்குது. இது சம்மந்தமாக வேறு ஏதாவது உங்களுக்கு விளக்கம் இல்லை தெளிவு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் விளக்கமாக ஒரு வீடியோ போடுறேன். இதில் எல்லாமே கனெக்ட் பண்ணிவிட்டு கரெக்ட் பக்காவாக ஒர்க் ஆகிற மாதிரி உங்களுக்கு வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலும் நான் அது சம்மந்தமாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். கமெண்ட் பண்ணுங்கள்.